அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்காவில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பெரும் அசம்பாவிதம். அதிவேகமாக புகுந்த காரினால் பத்து பேர் உயிரிழப்பு. அமெரிக்காவின் நியூ ஒர்லேன்ஸ் நகரில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் அதிவேகமாக வந்த கார் உள்ளே புகுந்த விபத்தில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் லூசியானா மாகாணத்தில் உள்ள நியூ ஒர்லேன்ஸ் நகரில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் கோலாகலமாக நடைபெற்று வந்தது. அப்போது திடீரென யாரும் எதிர்பாராத விதமாக அந்த கூட்டத்திற்குள் அதிவேகத்தில் ஒரு கார் புகுந்து அங்கிருந்தவர்கள் மீது பயங்கரமாக மோதியது. இந்த சம்பவத்தில் சிக்கி பத்து பேர் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக கூறப்படுகின்றது. இதனிடையே வேகமாக கூட்டத்தில் மோதிய காரின் டிரைவர் திடீரென தனது துப்பாக்கியால் அங்கிருந்தவர்களை நோக்கி சுடத் தொடங்கியதாகவும் முதற்கட்ட செய்திகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக நியூ ஒர்லேன்ஸ் காவல்துறை செய்தி தொடர்பாளர் கூறுகையில், முதற்கட்ட விசாரணையின்படி மக்கள் கூட்டத்தின் மீது கார் மோதியிருக்கலாம். காயங்கள் தற்போது உறுதிப்படுத்தப்படாத நிலையில் இறப்புகள் அதிகமாக பதிவாகியுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளதுடன் மேலும் இறப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வரும் நிலையில் உயிரிழந்தவர்களின் சரியான எண்ணிக்கை வெளியாகவில்லை. அங்கிருந்து போர்பன் தெருவில் புத்தாண்டை கொண்டாட ஆயிரக்கணக்கானோர் கூடியதாக கூறப்படுகின்றது. அவசரகால குழுக்கள் நெருக்கடியை சமாளிப்பதால் தற்போதைக்கு அந்த பகுதியில் பயணிப்பதை தவிர்க்குமாறு காவல்துறை பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டின் முதல் நாளிலும் இஸ்ரேல் தன்னுடைய கொடூர தாண்டவத்தை காசா மீது நடத்தியுள்ளது. காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது இஸ்ரேல் இராணுவம் நடத்திய கொடூரமான விமான மற்றும் பீரங்கி தாக்குதலில் இருபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டதாகவும் இதில் மூன்று பேர் குழந்தைகள் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் வான்வெளி தாக்குதல் மற்றும் பீரங்கி தாக்குதல் என்பவற்றில் சிக்கி இதுவரை நாற்பத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் உயிரிழந்துள்ளார்கள். மேற்கு கரையில் ஏற்பட்ட மோதல்களில் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் புத்தாண்டு தினமான நேற்றைய தினம் இஸ்ரேல் இராணுவம் ஜபாலியா அகதிகள் முகாம், வடக்கு காசா மற்றும் மத்திய காசா என பல்வேறுபட்ட பகுதிகள் மீது நடத்திய தாக்குதலில் இந்த உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளது. இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த முகாம்கள் மற்றும் கமால் அத்வான் மருத்துவமனையின் சுற்றுவட்டார பகுதி என பல பகுதிகளிலும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இந்த உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தொடர்ச்சியாக வடக்கு காசாவில் எஞ்சியிருக்கும் மருத்துவமனைகள் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதல்களை நடத்தி வரும் சூழ்நிலையில் காசாவில் இருக்கும் சுகாதார கட்டமைப்பை பாதுகாப்பதற்கு சர்வதேச சமூகம் முன்வர வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள்.
தங்களுடைய கணினிகளில் சீன அரசுடன் தொடர்புடையவர்கள் இணையதளம் மூலம் ஊடுருவியுள்ளதாக அமெரிக்க நிதியமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. இது அமெரிக்காவில் நடைபெற்ற மிகப்பெரிய அத்துமீறல் சம்பவம் என்றும் அமைச்சகம் விமர்சித்துள்ளது. தங்கள் கணினிகளில் சீன அரசுடன் தொடர்புடைய ஹேக்கர்கள் இணையதளம் மூலம் ஊடுருவியதாக அமெரிக்க நிதி அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. இது மிகப்பெரிய அத்துமீறல் சம்பவம் என்று அமெரிக்க நிதியமைச்சகம் தெரிவித்திருப்பதுடன் இது குறித்து அந்த அமைச்சகம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தெளிவான கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. சீன அரசினால் நியமிக்கப்பட்ட கணனி ஊடுருவல்காரர்கள் இணையதளம் மூலம் அமைச்சகத்தின் பணியாளர்கள் பயன்படுத்தி வரும் கணினிகளில் ஊடுருவியுள்ளார்கள். அமைச்சகம் ஒப்பந்த முறையில் பயன்படுத்தும் வேறொரு நிறுவனத்தின் செயலியை பயன்படுத்தி அவர்கள் இந்த ஊடுருவலில் ஈடுபட்டமை தெரியவந்துள்ளது. இதன் மூலம் பணியாளர்களின் விவரங்கள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை திரட்டியுள்ள ஊடுருவல்காரர்கள் பல அமெரிக்காவின் நிதியமைச்சர் தொடர்பான ரகசிய ஆவணங்களையும் பெற்றுக்கொண்டுள்ளார்கள். எங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ள தனியார் நிறுவனம் இந்த சம்பவத்தை கண்டறிந்து தெரியப்படுத்திய பின்னர்தான் இது குறித்த உண்மை தெரிய வந்தது. தற்போது அந்த நிறுவனத்தின் செயலி முடக்கப்பட்டுள்ளது. இந்த ஊடுருவலால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து தேசிய புலனாய்வு அமைப்பான எஃப் பி ஐ உள்ளிட்ட அமைப்புகளுடன் இணைந்து விசாரணையை தொடங்கியுள்ளதாக நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா நிதியமைச்சகத்தின் நடவடிக்கைகளை உளவு பார்க்கவே இந்த ஊடுருவல் மேற்கொள்ளப்பட்டது என்றும் பணத்தை திருடுவது ஊடுருவல்காரர்களின் நோக்கமில்லை எனவும் அந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் அமெரிக்காவின் இந்த குற்றச்சாட்டை சீனா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இதுகுறித்து அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவிக்கையில், இதுபோன்ற எந்தவித அடிப்படை முகாந்திரமற்ற குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்பதை தொடர்ந்து கூறி வருகின்றோம். இத்தகைய இணையவழி ஊடுருவலையும் தீவிரமாக எதிர்த்து வரும் எங்கள் மீது தேவையில்லாமல் வீண்பழி சுமத்த வேண்டும் என்ற நோக்கில் அமெரிக்கா இந்த வீண் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்கள். இந்த விவகாரம் உலகின் மிகப்பெரிய பொருளாதார சக்திகளான அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே புதிய பதற்றத்தை ஏற்படுத்தும் என அஞ்சப்படுகின்றது. ரஷ்யாவில் புதிய சுற்றுலா வரி இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. ரஷ்யாவின் சுற்றுலாத்துறையை மறுசீரமைக்கும் வகையில் அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக ரஷ்யாவுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் தங்கும் ஓட்டல்கள் மற்றும் பிற தங்கும் விடுதிகளில் அவர்கள் தங்குவதற்காக கூடுதலாக ஒரு சதவீத வரி விதிக்கப்படும் என விளாடிமிர் புடின் அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலையில் ரஷ்ய வரி குறியீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாக இந்த வரி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சுற்றுலா தொழிற்சாலைகளாக வளர்ந்து வரும் அல்லது முன்பே வளர்ந்த பல பகுதிகளில் இந்த நடைமுறை முன்பே கொண்டு வரப்பட்டுவிட்டது. இதன்படி சுற்றுலா கட்டமைப்பை மண்டல ரீதியாக வளர்க்கும் திட்ட தொடக்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு சதவீதம் என்ற விகிதத்தில் சுற்றுலா வரி விதிப்பு தொடங்கும். இது தொடர்ந்து அதிகரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் மூன்று சதவீதம் என்ற அளவுக்கு உயரும் என கூறப்படுகின்றது. ஓட்டல்கள் மற்றும் பிற தங்கும் வசதிகளை வழங்குபவர்கள் வரி செலுத்துபவர்களாக உள்ள சூழலில் தொகையானது தங்குவதற்கான விலையுடன் சேர்க்கப்படுகின்றது. அதனால் அந்த பணம் சுற்றுலாவாசிகள் செலுத்தும்படி ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நெட்ஃப்ளிக்ஸ் ஆவணப்பட வெற்றியால் மில்லியன் கணக்கான பணத்தை அள்ளிய பிரித்தானியர். இங்கிலாந்தின் முன்னாள் கால்பந்தாட்ட வீரர் டேவிட் பெக்காமின் ஆவணப்பட வெற்றிக்கு பின் அவரது வருமானம் இருபத்தி ஒன்பது மில்லியன் பவுண்ட்ஸ் உயர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டு, பேஷன் மற்றும் இதர சொத்துக்கள் மூலம் டேவிட் பெக்காம் மற்றும் விக்டோரியா தம்பதியின் சொத்து மதிப்பு நானூற்றி ஐம்பது மில்லியன் பவுண்ட்களாக உயர்ந்துள்ளது. பெக்காமின் ஆவணப்படம் நெட்ஃப்ளிக்ஸ் தளத்தில் வெளியாகி பாரிய வெற்றியை பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து அவருடைய பிராண்ட்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இரட்டிப்பு லாபத்தை ஈட்டியது. இதன் மூலம் டேவிட் பெக்காம் விக்டோரியா தம்பதியின் சொத்து மதிப்பு தற்போது முப்பது மில்லியன் பவுண்ட்ஸ்களால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே டேவிட் பெக்காம் ஓய்வு பெற்ற போதிலும் அவர் தனது பிராண்ட்கள் மூலம் மிக பெரும் வருமானத்தை ஈட்டி வருகின்றார். குறிப்பாக அக்டோபரில் அறுபது மில்லியன் பவுண்ட்கள் மியாமி மெகா மென்ஷனை வாங்கியதன் மூலம் பெக்காம் தன்னுடைய சொத்துக்களை விரிவுபடுத்தினார். இந்த தம்பதிகள் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட முதலீடுகளை செய்தும் சமூக வலைத்தளங்களூடாகவும் பெரும் லாபத்தை சம்பாதித்து வருவதாக பிரிட்டன் பத்திரிகைகள் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை இந்திய இராணுவத்தை நவீனமயப்படுத்தும் ஆண்டாக அறிவித்துள்ளது இந்திய பாதுகாப்பு அமைச்சகம். இந்திய இராணுவ படைகளை தொழில்நுட்ப ரீதியாக மேம்படுத்தப்பட்ட போருக்கு தயாராக உள்ள படையாக மாற்றுவதை இது நோக்கமாக கொண்டிருப்பதாக இந்திய மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புத்தாண்டை முன்னிட்டு பாதுகாப்பு அமைச்சகத்தின் அனைத்து செயலாளர்களுடனும் பாதுகாப்புத்துறை மந்திரி ராஜ்நாத் சிங் தலைமையில் பல்வேறு திட்டங்கள், சீர்திருத்தங்கள் மற்றும் இந்திய இராணுவத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான வழிமுறைகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தற்போது நடைமுறையில் உள்ள மற்றும் எதிர்கால சீர்திருத்தங்களுக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பாதுகாப்பு அமைச்சகத்தில் சீர்திருத்த ஆண்டாக கடைபிடிக்க ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது. இது ஆயுதப்படைகளை தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட போருக்கு தயாராக உள்ள படையாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டிருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கவனம் செலுத்த பின்வரும் பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இணையவழி மற்றும் விண்வெளி போன்ற புதிய களங்களில் செயற்கை நுண்ணறிவு, எந்திர கற்றல், கெப்பசோனிக்ஸ் மற்றும் ரோபோட்டிக்ஸ் போன்ற வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களிலும் அவை தொடர்பான சீர்திருத்தங்களிலும் கவனம் செலுத்த வேண்டும். எதிர்கால போர்களை வெல்வதற்கு தேவையான தொடர்புடைய தொழில்நுட்ப அறிவு, உத்திகள் போன்றவை நடைமுறைகளையும் இந்திய இராணுவத்தில் மேம்படுத்த வேண்டும். சேவைகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு பயிற்சி மூலம் செயல்பாட்டு தேவைகள், கூட்டு செயல்பாட்டு திறன்கள் பற்றிய பகிர்தலை உருவாக்குதல், விரைவான வலுவான திறன் மேம்பாட்டை எளிதாக்குவதற்கு கையகப்படுத்தல், நடைமுறைப்படுத்தல், அனைத்து படையணிகளையும் ஒரே நேரத்தில் இணைத்தல் போன்ற விடயங்களை செய்ய இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு சூழல் சார் பல்வேறு பங்குதாரர்களிடையே ஒத்துழைப்பில் கவனம் செலுத்துதல், திறமையான சிவில் இராணுவ ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகளை ஒருங்கு சேர்த்து வளங்களை ஒன்றிணைத்தல் போன்ற விடயங்களும் இதில் பயன்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியில் இந்திய ஆயுதப்படைகளின் நவீனமயமாக்கல் பயணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீர்திருத்தங்களுக்கான ஆண்டு என்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய இராணுவத்துறை மந்திரி தெரிவித்துள்ளார்.
காசாவில் போர்க்குற்றங்களை இழைத்துவிட்டு தாய்லாந்தில் சுற்றுலாவுக்கு வந்திருந்த இஸ்ரேலிய இராணுவ வீரரை உடனடியாக நாடு கடத்தும்படி சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் தாய்லாந்து அரசுக்கு அழுத்தம் கொடுத்துள்ளார்கள். காசாவில் இஸ்ரேல் இராணுவம் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டு வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் இராணுவத்தின் காசாவில் போர்க்குற்றம் இழைத்த வீரர்கள் உலகின் பல்வேறுபட்ட நாடுகளுக்கும் சுற்றுலா சென்றிருப்பதால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல மனித உரிமை அமைப்புகளும் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். ஏற்கனவே இலங்கையில் தங்கியிருந்த இஸ்ரேல் இராணுவ வீரர் ஒருவர் குறிப்பாக போர்க்குற்றங்களில் ஈடுபட்டார் என தெரிவித்து அவர் உடனடியாக நாடு கடத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் இலங்கையில் வலுத்த சூழலில் அவர் இலங்கையை விட்டு வெளியேறியிருந்தார். இந்நிலையில் தாய்லாந்திலும் இஸ்ரேல் இராணுவத்தினர் ஒருவர் குறிப்பாக போர்க்குற்றங்களில் ஈடுபட்டுவிட்டு தாய்லாந்துக்கு புத்தாண்டு சுற்றுலாவுக்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டு அவர் வெளியேறுமாறு தற்போது அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் உலகெங்கும் இஸ்ரேல் இராணுவத்தினர் பயணம் செய்வது அவர்களை வெளியேற்றுமாறு வரும் கோரிக்கைகள் காரணமாக மிக பெரும் நெருக்கடியை சந்தித்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவ தரப்பு தெரிவித்துள்ளது. அத்துடன் இஸ்லாமிய மக்கள் அதிகளவில் வாழும் நாடுகளுக்கு இஸ்ரேல் இராணுவத்தினர் செல்ல வேண்டாம் என இஸ்ரேலின் உள்துறை அமைச்சகம் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு உத்தரவிட்டுள்ளது. பெஞ்சமின் நெதன்யாகுவின் சத்திர சிகிச்சை முடிவடைந்த பின் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என நேற்றைய தினம் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை அறிவித்துள்ள சூழ்நிலையில் இன்றைய தினம் நடைபெறவிருந்த அமைச்சரவை கூட்டம் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் அரசாங்கத்திற்குள் கமாசுடன் மேற்கொள்ளவிருக்கும் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் தொடர்பில் ஏற்பட்ட கருத்து மோதுபாடு காரணமாக இந்த கூட்டம் நடைபெறவில்லை என கூறப்படுகின்றது. இஸ்ரேல் அமைச்சரவையில் ஒரு சாரார் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு கமாசுடன் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து வரும் சூழ்நிலையில் நெதன்யாகுவுக்கு நெருக்கமாக செயற்படும் இன்னொரு தரப்பினர் கமாசுடன் எந்த ஒரு உடன்படிக்கையும் செய்யக்கூடாது என்று அழுத்தம் கொடுத்து வரும் சூழ்நிலையில் இஸ்ரேல் அரசாங்கத்துக்குள் மிக பெரும் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த காரணங்களினால் நெதன்யாகு அறுவை சிகிச்சை முடிந்த பின் நடைபெறவிருந்த இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளதான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக கட்டார் எகிப்தின் உடைய ஒருங்கிணைப்பில் நடைபெற்று வரும் கமாஸ் இஸ்ரேல் இடையிலான பேச்சுவார்த்தைகளும் பின்னடைவை சந்தித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.